ஏய் மாமா பையா, மாமா பையா, உக்காந்து பார்த்தாலும் பயம், உம்மாத்து பார்த்தாலும் பயம், வாயாத்து பார்த்தாலும் பயம், எனக்கு இப்போ படிக்க கொஞ்சம் பயம். மாமா பையா தெரு தெருவா அலைகிறண்டா, தெருப்பாட்டோ தேடுறண்டா, தெருப்பாக நீயும் பார்த்தா. ஏய் மாமா பையா, ஒயின் தப்பு வர சொன்னியே, ரெண்டு கொட்டரத்தை வாங்க சொன்னியே, உன்னை மாமான்னு நான் நினைச்சா என்ன மானாவாரி அடிக்கிறியே. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, திருட்டு பேமானி பையா, டே புறம்போக்கு பையா, அட செவடியா பையா. வைக்கிறாண்டி அம்மா. ஆளு குளத்துக்காரில் துணி துவைக்கிறோம் நாட்டுங்குதுமா, துவைக்கிறாம்மா.
எவ்வளவுங்க?
ஆடா வாடா.
வாங்க. எனக்கு முன்பே காத்துக்கணும். நீ ஏன் இவ்வளவு தாமதம் வர?
காலத்தாமதம் ஏன்னு கேக்குறீங்க? நீ முதல்ல உக்காயாரு.
உக்கா யாரா?
அவங்க உக்கால கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? உக்காரு. நீ
ஆ சரி.
பூனை கேசலாம் கேக்குறீங்க ஐயா.
ஏ
காலத்தாமதம் ஏன்னு கேக்குறீங்க?
சொல்லு.
எனக்கு திடீர்னு கல்யாணம் முடிஞ்சிச்சு.
சரி.
மறுநாள் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போயிட்டு, ஐயோ போய் பார்த்தா புது மரம் புள்ள வராங்கன்னு சொல்லிட்டு மாமியார் தடப்பூடெல்லாம் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டுக்குது.
ஆ ஏ ஆனா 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 ஆனா
செத்துருவேன்டா, சத்தியமா செத்துருவேன், நான் செத்துருவேன். வாயை திறக்காது ஐயா.
சொல்லு.
தலை தடப்புடலாம் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ
ஒரு இலை பொண்ணு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க பாரு, வாய் இலை எவ்வளவு நீட்டு.
ஆமா. அடடே.
அந்த இலையை பார்த்த உடனே எனக்கு குசு வந்துச்சு.
ஏய் சந்தோஷம்.
அதான் வந்துச்சு.
ஏய்
என்னடா இலையே இம்மா நீட்டாகுதே, ஐட்டம் கூட நெறிதான் இருக்கும் போலக்குது.
ஆமா. ஆ
இன்னைக்கு கறி குழம்பு தான் பிடிச்சின்னு கலாசெல்லாம் நான் போய் உக்காந்து பாரு.
ஆ
நான் போய் உக்காந்த நேரம் இந்த கெவுரு மாவு உரல இச்ச உரல நீ நத்துக்கு எழுந்துக்கிறா?
ஆ எங்க இருக்குது ஊர்ல?
மாமியார் வீட்டுல உரலு, நீ முக்கி முக்கி எழுந்துக்காத, மூத்திரம் மேய்ச்சிக்குவே உக்காரு.
ஆ சொல்லு.
ஐயா மாமியார் விட்டு உரலு, அந்த கேவுரு மாவு உரலில் வச்சு ஸ்வீட் செய்வாங்க, அது பேர் சிமிலி.
ஆ ஆ ஆமா. சிமிலி.
எனக்கு அப்ப தெரியாது.
சரி.
நான் போய் உக்காந்த நேரம் களி உருளையோட தூக்கின்னு வந்து நடு இலையில வைக்கிறாங்க.
ஏய் ஆ
என்னடா ஒரு புது மரும் புள்ள நானு கறி குழம்பு ஊத்துவாங்கன்னு பார்த்தா களி உருண்டையை தூக்கி வந்து போடுறாங்களே அப்படின்னு இன்சல் ஆகி போச்சு.
ஆ ஆமா.
நான் கூசிக்கின்னு ஏந்து வந்துட்டேன்.
ஆ
ஐயோ சாப்பாடா சாப்பிடல.
ஆ
மணி நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆ
வயிறு பசியத்துக்கு செய்ய பசி தாங்கல.
சரி. ஏய்
என்னடா பண்றது, இதுக்கு மேல பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நேரா கிச்சன் உள்ள போனேன்.
ஏய் சரி.
போய் பார்த்தா எங்க மாமியார் சாமான கைவிட்டு அங்கேயே பத்துங்குது.
ஏய் என்ன சாமான?
கிச்சன்ல இருக்கிற பாத்திரத்தை தான்.
ஏய்
மாமனார் வேற கிளீனா துவச்சு வச்சுக்கிறாரு, ஒண்ணுமே கிடையாது சாப்பாடு.
சரி. ஏய்
மனசு வருத்தத்தோட வெளியே வந்தா மாட்டு கொட்டாய்க்கு வந்து வாசனை தூக்குது.
ஏய் அடடே.
என்ன வாசனை?
ஆ
இந்த சிமிலி வச்ச மாமியார் வரல மாட்டு கொட்டாயில கராப்புல இருக்குது, வாசனை இசுக்குது.
ஆ சரி.
நான் மாப்பு முச்சிக்கினே போயிட்டேன்.
ஆ
போய் பார்த்தா எவ்வளோ பெருசு எங்க மாமியார் வரல,
ஆ எது எது? அடடே. ஆ
அகலமா சூப்பரா இருக்குது.
சரி.
அந்த மாதிரி அகலமான வரல எங்க ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
இல்ல.
வேற லெவலு.
ஆ
பார்த்த உடனே மெர்சலாயிடுச்சு.
உனக்கு
இன்னைக்கு இதுல வச்சே அவன்டா கையத்தான்.
எத? ஆ
ஐயா இந்த சிமிலியில ரவை ஓட்டியிருந்தா இருக்குது, கையில ரவை வந்துச்சு.
சரி. ஆ
நக்கி பார்த்தா உங்க அம்மால டேஸ்ட் வேற லெவலு.
யாரம்மால?
உங்க அம்மால இல்ல டேஸ்ட் வேற லெவலு.
ஆ ஆ சரி.
ஐயோ அவ்வளவு டேஸ்ட் ஆகுது. இவ்வளவு பெரிய களி உருண்டை வச்சாங்களே, அப்பயே மிஸ் பண்ணிட்டுமே.
ஆமா.
இன்னைக்கு இதை விடக்கூடாது.
என்ன செய்த?
என்னத்துக்கு ஓரலுக்கும் வாய்க்கும் கை வேற டிஸ்டர்ப்.
ஆமா.
சரி நேரா தலையை உள்ள விட்டேன்.
அந்த வரக்குள்ள
ஆ அகலமாச்சு தலை ஈஸியா உள்ள போகுது.
ஆ
தலை ஈஸியா உள்ள போச்சு.
ஆ
விட்டு ரெண்டு சுத்துதான் சுத்துனு.
ஆ
உள்ள போன தலை வெளியே வரல, மாட்டிக்கிச்சு வரல.
அந்த ஊர்ல மாட்டிக்கிச்சு.
தூக்குற தூக்குற வரல வரல.
வரல.
வெயிட்டா வேற இருக்குது மாமியாருக்கு.
எது?
வரல தான் தூக்க முடியல.
ஆ ஆ
இங்க வயல நின்னு அவங்க மாட்டிக்கணும் உதப்படுவான்.
ஆ
ஒரு மூலையா போய் நின்னு எல்லாம் போய் வந்தா ஏந்து ஓடி போடலான்னு சொல்லிட்டு நாலு கால் பாசல்லே அந்த உரல நவுத்திக்கினே போனேன்.
ஆ சரி.
போற வழியில மாடு கட்டி வச்சிருந்த போட்டியில லிங்கி மாட்டிக்கிட்டு கேட்டி முச்சு
ஐயோ ஒண்ணுமே இல்ல.
பனின்னு மட்டும் தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை. பெரிய
ஐயோ ஏசி.
மாமியார் வீட்டுக்கு தானே போனோம். அது என்னத்துக்கிட்டு விட்டு போட்டேன்.
சரி.
ரொம்ப போச்சு.
ஆ ஆ
ஐயா கீழே ஒண்ணு மேல நான் போய் மூலையில நின்னுட்டேன்.
ஆ
மணி மூணாச்சு கோழி கூசி.
ஆ
எங்க மாமியார் சொம்பல தண்ணி எடுத்துக்கின்னு வருது பால் கறக்கிறதுக்கு.
ஏடா? ஆ ஆ
ஐயா எங்க மாமியாருக்கு டோரி கண்ணுன்னு அன்னைக்குதான் எனக்கு தெரியும்.
அடடே.
அது குருத்து முண்டிக்கு நைட் ஆனா கண்ணு தெரியாது போலுக்குது.
அப்புறம்
அவ அரை குறையா தழுவின்னு வந்தாலே வந்தது வராத்தமா கண்ணுக்குட்டி வேற அவுத்து விட்டா.
ஆ ஆ
மாமியாருக்கு தான் கண்ணு தெரியல.
ஆ
கம்யூனிட்டி பார்த்த கண்ணுக்குட்டிக்கா கண்ணு தெரிய தேவையில்ல.
என்னாச்சு?
வரல மாட்டி கிடக்குற நின்னு என்னாண்ட வந்து மாடு நெஞ்சுன்னு முட்டு முட்டு முட்டுனா வலி தாங்க முடியல மயிலாடு.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்தா நான் கத்தவே இல்லை. பக்கத்திலே மாமியார் நின்னுங்கிறாங்க. மரும் புள்ள இந்த மாதிரி மாட்டி கிடக்குறான் அசிங்கமா போடுமேன்னு கம்முன்னுட்டு.
ஆ
ஐயோ கண்ணுக்குட்டி பிடிச்சி கட்டிட்டு பக்கத்துல வந்து உக்காந்துச்சு.
ஆ ஆ
இந்த சொம்பல தண்ணி எடுத்துக்கணும் வச்சு பாரு.
சரி.
சலுக்கு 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 சலுக்கு.
மாட்டை விட்டுட்டாங்க, எங்க வந்து சலுக்கு?
எனக்கு ஐயா வரல மாட்டி கிடக்குற நின்னு நின்னு கிடக்குற என்னான்னு வந்து சலுக்கு சலுக்குன்னு அடிக்குது.
ஆ ஆ சரி
மார்கழி மாசம் குளிர் தாங்க முடியல, உடம்பெல்லாம் ஒதுருது.
சரி.
இருந்தாலும் மாமியார் அண்ணன் சொல்ல கூட முடியல.
ஆ
மாமியாருக்கு தான் கண்ணு தெரியலையே, அது பாட்டு நீ எதனா தடவிட்டு போட்டு நம்ம கம்முன்னு நின்னு எல்லாம் நின்ட்டேன்.
ஆ நீட்ட.
நின்னது குத்தமா போச்சு.
ஆ
அந்த குருட்டு கண்ணி உக்காந்து பால் கறக்க இறங்கிட்டான். ரெண்டு ரவுண்டு தான் கறந்தா குய்யா முய்யான்னு கத்துறான்.
ஆ ஏண்டா
ஏன் வீட்டு மாட்டுக்கு நாலு காமிச்சு மூணு எவனை திறன் தூக்கி முட்டுக்கிறான். ஓடியாங்கிறான். ஊர் ஜனமே எழுந்து வந்து பார்த்தா மரம் போல நான் தான் மாட்டிக்கு நின்னு கிடக்குறான்.
உரம்போக்கு கழுத. சரி வணங்க. சரி போகட்டும். சொல்லுங்க. ஏண்டா ரவி, நம்ம இருவருக்கும் முன்பதாக காத்திருக்க விடுவேன். அந்த அழகு ராஜா எங்க?
நூறு ரூபாய் கோலா ஏமா உள்ள போலாம். டாக்கு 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 டப்பாங்கு டோலு டோலு உமா டோலு, உங்க அக்கா டோலு, உன் சித்தி டோலு, உன் பெரியம்மா டோலு, உன் பெரிய பொண்ணு டோலு, உன் பொண்ணு டோலு, ஓயாக்கு பத்தியா அது தொங்கி போன டோலு. ஆண்டவன் மூஞ்சி அது வச்சு நம்ம நல்லா சென குரங்கு சூத்தாட்டங்குது பாரு மூஞ்சி. தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் நீ வெளி காமிச்சுன்னு வந்துடுவாரா?
அவர் மூஞ்சி பத்தி மட்டும் தப்பா பேசாத.
என்னடா
அவர் மூஞ்சி காட்டு தான் என் வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிங்க. அவ்வளவு ஒரு கம்பீரமான முகம் உண்டு.
உன் மூஞ்ச பார்த்தாலே ஜூத்து வாயில அப்படியே பத்தி நெறியுதா.
ஏய்,
வடங்க
உம்மால இனிமேட்டுக்கு என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு வரியா அடிக்கிறியா உம்மா? வா வா வா
சிலுக்கா?
இவன் மட்டும் சிலுக்குன்னு சொல்லிட்டு தப்பிச்சிட்டானா நம்ம என்ன பண்றது?
உங்க
ஐயா, ராமாபுரம் காடு வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
ஆ காடு ரோடு.
அட பாட்டு பாடு.
அவன் தப்பிச்சானா நான் மட்டும் என் சுத்து மட்டும் நான் அம்மா வச்சு போட்டு
ஏய் வாங்க.
உங்க அம்மால யாருக்கிட்ட உன் மேல சின்ன சோரியா? ஏய் மூஞ்சில புறா விட்டுருவேன். சாமா எடுத்துட்டா சாமா ஆமா ஏறிட்டா வரியா வரியா வேணுமாடா உனக்கு?
சாமா வச்சுக்கிறீங்க. எனக்கு வேணாம், இவனுக்கா கொடு.
பித்தளை சாமா. அடி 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 அடி.
அருவி சரி போ.
இல்ல நான் என்ன உன் மேல பழுக்குன்னு கூட போய்.
டேய்
ஏய் சரி, நான் வந்து பாட்டு அந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
அது என்ன டலக்க டொலக்க டலக்க டொலக்கன்னு ஒண்ணுமே புரியல ராஜா.
புரியலையா உனக்கு?
இல்ல
சரி, அதனால இப்ப லேட்டஸ்டா பாடுறேன்னு கேளு.
எப்படி
ஆ, ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மைக்கப்படி தேவடியா பையனை செருப்பு
ஆறா?
தாபுரே
ஏய்
டப்பாக்கு டம் டம். டேய் உள்ள வேஷத்தாரண்டா பண்ணுங்கடா.
அவர் பார்த்தா
யாரு
இல்ல ஐயா, யாரு எப்ப பாட்டுவரு?
சொல்றா?
இவர் தாண்டா நாய் பிடிக்கிறவரு. நாய் புடிச்சாருன்னா உடம்புல இருக்கிற சங்கிலி எடுத்து கட்டி போட்டு இஷ்டம் போவாரு. அதுக்கு தான் மாட்டி வந்துக்கிறாரு.
அப்போ அப்போ நானு
Zoo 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 zoo.
யாரு?
சரி வா.
ஏய் வாடாங்க.
எதுமா ஒரே ஒரு சந்தேகம்.
என்னடா?
நான் தான் உன்னை மாரி ஊர் ஊரா ஆட்டார ஊர் சோறு தோன்றேன்.
ஆ
எனக்கு இங்குமே ஒண்ணுமே இல்லையே. இது என்னடா புலத்தா சேட்டான்?
கள்ளம் கபடம் இல்லாத உடம்புடா.
அது மாசம் ஒன்பதுரா,
ஐயோ ஐயோ, அதுல கூட ஒன்பதா?
மாசம் ஒன்பதானா வரும்.
வாடாங்க. சரி போகட்டும்.
சரி விடுங்க. ஆ ஆ ஏன்டா காலத்தாமலும் கேட்டேன்.
எனக்கு முன்பதாக வரக்கூடிய வழி ஏன் இவ்வளவு தாமதம் வர? ஆ சொல்லு
நானும் சொல்லணும் தானே. தயவு செஞ்சு நீ ஐயா, யாரு கேட்கறது?
சொல்லு. நானு நீ என்கிட்ட கேள்விக்கு பதில்.
யார் சொல்லணும்? யாருக்கிட்ட சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்? அப்ப கேளு, நான் சொல்றேன்.
ஏய்
ஏய்
என்னடா?
எனக்கு முன்பதான் காத்திருக்கிறது நீ ஏன் இவ்வளவு தாமதமா வரல?
ஆமா, யாரு கேக்குறது?
நான் கேட்டேன், நீ சொல்லணும், என்கிட்ட சொல்லணும், கேள்விக்கு பதில் சொல்லணும்.
யார் சொல்லணும்? யாருக்கிட்ட சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்? அப்ப கேளாண்டா உங்கள்கிட்ட சொல்றேன். காலு மேலே அடிப்பேன்.
அடிப்ப
கொஞ்சம் ஆள் ஏமாந்தா பூ மேலே அடிப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள
ஐயா இங்க வாங்க, எனக்கு அப்பத்துல இருந்து ஒண்ணு கண்ணு உறுத்தினே இருக்குது.
ஆ, சொல்லு.
இப்பெல்லாம் பேம்பஸ் கலர்ல விட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? கலர் பேம்பஸ் பாட்டிங்க என்ன கதை?
அப்போ இது பேப்பர் சாஜா?
ஐயோ ஐயோ, சேம் சேம் பப்பி
பேப்பர் சாஜா?
நான் பாதுகாப்பு வளையத்தோடு இருப்பேன்.
சேம்.
உங்களுக்கு ஒன்னா நீங்களும் மாட்டிக்கலாம்.
சிக்கன் சாப்பிட்டு சுச்சா போவா, சுச்சா போயிட்டு சிக்கன் சாப்பிடுவா.
ஏதானா சாப்பிடுறப்படா.
என்ன?
டேய், மக்களின் மதிகளில் எதிர்ப்பவர் எலும்புகள் நான் ஓட்டை எவனாய்களை தாண்டிவிட்டால் இந்நாட்டு மன்னன் என்ன கோண்டாலத்திற்கு அருப்புரிய கண்ணனாக இருந்தாலும் சரி கிழித்தெறிவாக தகுதி மன்னர் நமக்கு ஏற்பாடு கொடுப்பார்.
சரி சரி, ஓ புறப்பட்டு.